இந்தியாவில் உள்ள சுற்றுலாத்தலங்கள் எண்ணற்றவை. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்தியாவின் வளமான வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகை கண்டறிய இங்கு வருகிறார்கள். 2024ஆம் ஆண்டில் இந்த 10 இடங்கள் அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்துள்ளன. tajmahal, ஆக்ரா. யமுனை நதிக்கரையில் அமைந்திருக்கும் tajmahal காதல் மற்றும் அழகின் சின்னம். முகலாய பேரரசர் ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜுக்காக இது கட்டியது. உலக அதிசயங்கள் ஒன்றான இது ஒவ்வொரு ஆண்டும் பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. goa. goa இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. ஒரு சிறிய மாநிலம். அழகிய கடற்கரைகள், துடிப்பான இரவு வாழ்க்கை மற்றும் போர்த்துகீசிய கலாச்சாரத்தின் சங்கமாக இது விளங்குகிறது. விடுமுறையை கழிக்கவும் கடற்கரை விளையாட்டுகளை அனுபவிக்கவும் இது சிறந்த இடமாகும். கேரளா. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளா அழகிய பசுமை மற்றும் அமைதியான கடற்கரைகளுக்கு பெயர் பெற்றது. இங்குள்ள கால்வாய்கள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் பாரம்பரிய படகு வீடுகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. ராஜஸ்தான். ராஜஸ்தான் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம். இது கோட்டைகள், அரண்மனைகள் மற்றும் பாலைவனங்கள் நிறைந்தது. ஜெய்ப்பூர், உதயபூர், ஜோத்பூர் மற்றும் ஜாம்பூர் போன்ற நகரங்கள் ராஜ்புத் கலாச்சாரத்தின் சிறந்த எடுத்துக்காட்டுகள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நகரங்களுக்கு எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். காஷ்மீர். இந்தியாவின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் காஷ்மீர் மலைகள், ஏரிகள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகள் நிறைந்தது. ஸ்ரீநகர், குல்மார்க் மற்றும் லே ஆகியவை இங்கு பிரபலமான சுற்றுலாத்தலங்கள். வாரணாசி, உத்தரப்பிரதேசம். வாரணாசி இந்துக்களின் புனித தலமாக கருதப்படுகிறது. கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த நகரம் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இங்குள்ள காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் கங்கா ஆர்த்தி ஆகியவை பிரபலமானவை. டெல்லி. இந்தியாவின் தலைநகரான டெல்லி வரலாறு மற்றும் நவீனத்துவத்தின் கலவையாகும். செங்கோட்டை, india கேட் மற்றும் குதுப்மினார் போன்ற வரலாற்று சின்னங்கள் இங்கு உள்ளன. இது மட்டுமின்றி ஷாப்பிங் மற்றும் உணவு பிரியர்களுக்கு டெல்லி சிறந்த தேர்வாக இருக்கிறது. ladak. இந்தியாவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு மலைப்பிரதேசம். பிரமிக்க வைக்கும் நிலப்பரப்புகளும் பௌத்த மடங்களும் இது பிரபலமானது. இங்கு மலையேற்றம், சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் சாகச விளையாட்டுகள் பிரபலமாக உள்ளன. அமைதியான சூழலில் நேரத்தை செலவிட விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடமாகும். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள ஒரு தீவு கூட்டம். நீல நிற கடல், அழகிய கடற்கரைகள் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு இப்பகுதி பிரபலமானது. ஸ்பா, டைவிங் மற்றும் ஸ்னோர்கெல்லிங் போன்ற கடல் விளையாட்டுகளுக்கு இது சிறந்த இடமாகும். mysore, கர்நாடகா. mysore கர்நாடகாவில் உள்ள ஒரு வரலாற்று நகரம். mysore அரண்மனை, பிருந்தாவன் கார்டன் மற்றும் சாமுண்டீஸ்வரி கோயில் போன்றவை இங்கு பிரபலமான சுற்றுலா தலங்கள். இது கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. இந்த 10 இடங்களும் 2024ஆம் ஆண்டில் அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்த்ததில் ஆச்சரியமில்லை. இந்தியாவின் பன்முகத்தன்மையும் அழகையும் காண விரும்பும் எவருக்கும் இது ஒரு சிறந்த தொடக்க புள்ளியாக இருக்கும். இந்த இடங்களை தவிர்த்து இந்தியாவில் பார்க்க தகுந்த ஏராளமான இடங்கள் உள்ளன.